இசையமைப்பாளர் AR ரகுமானின் சகோதரி மகன்தான் ஜிவி பிரகாஷ். சங்கீதம் பயின்ற இவர் வசந்தபாலன் இயக்கிய வெயில் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். முதல் படமே அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடிக் கொடுக்க அஜித்தின் கிரீடம், வெற்றிமாறன் இயக்கிய பொல்லாதவன், ஆடுகளம், ஆயிரத்தில் ஒருவன், தலைவா, குசேலன் என தொடர்ந்து முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்து வந்தார். இசையமைப்பாளராக அறிமுகமாகி 17 வருடங்களுக்கு பிறகு சூரரை போற்று படத்துக்காக தேசிய விருது வாங்கினார். அப்படியே கடந்த 2015ஆம் ஆண்டு டார்லிங் படம் மூலம் ஹீரோவாக களமிறங்கியவர் தொடர்ந்து படங்கள் நடிக்கிறார். ஹீரோ, இசையமைப்பாளர் என பயணித்து வரும் ஜிவி பிரகாஷ் பாடகி சைந்தவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி சேர்ந்து நிறைய ரொமான்டிக் பாடல்கள் எல்லாம் கொடுத்துள்ளார்கள். தற்போது இவர்கள் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் விரைவில் விவாகரத்து பெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது.